பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பிரியமானவர்களே, நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள், அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அதை உலகம் பார்க்கிறது, பார்த்து சந்தோஷப்படுகிறது. நீங்கள் துக்கமுகத்தோடு இருக்கிறீர்கள். ஆனாலும் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஸ்திரீயானவள் பாருங்க, பிரசவ காலம் வரும் பொழுது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்துல பிறந்தான் என்று சொல்லி அந்த உபத்திரவத்தை அவன் நினைக்கவே மாட்டான். அதுபோலதான் பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது துக்கம் அடைகிறீர்கள். நீங்கள் மறுபடியும் நான் உங்களிடத்துல வருவேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போடவே முடியாது. கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார்.